தொகுதி மறுவரையறை விவகாரம் தொடர்பாக தமிழ்நாட்டு எம்பிக்கள் குழு பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நேரமில்லா நேரத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு முன்னெடுத்துச் செல்கின்ற தொகுதி மறுசீரமைப்பு விழிப்புணர்வு தேசிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இதற்கு துணை நின்ற எதிர்க்கட்சியான அதிமுக உட்பட அனைத்து கட்சிகளுக்கும் முதலமைச்சர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற முழக்கத்தினை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உள்ளதாகவும் கூறினார். நியாயமான தொகுதி மறுசீரமைப்பை பெற்றிட தமிழ்நாடு எம்பிக்கள் குழு பிரதமர் மோடியை சந்தித்து முறையிட உள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முன்னெடுத்துச் செல்கின்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விழிப்புணர்வு தேசிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்காக இந்த முன்னெடுப்பிற்கு துணை நின்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சி அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும், கூட்டு நடவடிக்கை குழுவில் பங்கேற்ற அனைத்து கட்சிகளுக்கும் தமிழ்நாடு மக்களின் சார்பில் இப்பேரவையின் வாயிலாக என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டெல்லியில் உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருந்த புகாரில் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் நீதிபதி வீட்டின் அருகே குப்பையில் பாதி எரிந்த நிலையில் 500 ரூபாய் நோட்டுகளை தூய்மை பணியாளர்கள் கைப்பற்றியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உச்சக்கட்ட பாதுகாப்பு வளையத்தில் உள்ள டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டின் அருகே குப்பையில் பாதி எரிந்த நிலையில் 500 ரூபாய் நோட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. டெல்லி உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் அரசு இல்லத்தில் கடந்த 14ஆம் தேதி இரவு திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தபோது நீதிபதி வீட்டில் பொருட்கள் வைக்கும் ஸ்டோர் ரூமில் மூட்டை மூட்டையாக ரூபாய் நோட்டுகள் பாதி எரிந்த நிலையில் மீட்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து விசாரணை நடத்தி அறிக்கை அளிக்க டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா உத்தரவிட்டார். அதன்படி விசாரணை நடத்திய டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் அறிக்கை அளித்தார். மேலும் நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக எரிந்த நிலையில் கிடந்த ரூபாய் நோட்டுகள் தொடர்பாக டெல்லி காவல்துறை வழங்கிய வீடியோவும் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அவற்றை உச்சநீதிமன்றம் வெளியிட்டது. இதன் மூலம் நீதிபதியின் வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்டது உறுதி செய்யப்பட்டது.
தனது வீட்டில் கைப்பற்றப்பட்ட பணத்திற்கும் தனக்கும் தொடர்பு இல்லை எனவும் தன்னை சிக்க வைக்க சதி நடப்பதாகவும் நீதிபதி யஷ்வந்த் வர்மா விளக்கமளித்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க 3 பேர் கொண்ட குழுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நியமித்துள்ளார். விசாரணை முடியும் வரை யஷ்வந்த் வர்மாவுக்கு எந்த பணியும் ஒதுக்க வேண்டாம் என்றும் உத்தரவிட்டுள்ளார். நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீடு அருகே குப்பையில் எரிந்த நிலையில் 500 ரூபாய் நோட்டுகளை கண்டெடுத்ததாக தூய்மை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 4-5 நாட்களுக்கு முன்பு தூய்மை பணியின் போது எரிந்த நிலையில் ரூபாய் நோட்டுகளை கண்டறிந்ததாகவும் அதேபோன்று ஞாயிற்றுக்கிழமை மேலும் சில நோட்டுகள் சிக்கியதாகவும் தூய்மை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அவற்றை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். டெல்லியில் துக்ளக் சாலையில் உள்ள காவல் நிலையத்திலிருந்து சற்று தொலைவில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் இல்லம் அமைந்துள்ளது. உச்சகட்ட பாதுகாப்பு வளையத்தில் உள்ள அவரது வீட்டின் அருகே குப்பையில் எரிந்த நிலையில் ரூபாய் நோட்டுகள் மீட்கப்பட்டது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் செல்போன் அழைப்பு விவரம், இணையதள பயன்பாடு குறித்த விவரங்களை வழங்கும்படி டெல்லி காவல்துறைக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உபாத்யாயா உத்தரவிட்டுள்ளார். கடந்த 6 மாதங்களாக யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் பணியாற்றிய மத்திய ரிசர்வ் காவல்படை அதிகாரிகளின் விவரங்களை வழங்கும்படியும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் செல்போனில் உள்ள ஆவணங்கள் மற்றும் குறுஞ்செய்திகளை அழித்துவிட வேண்டாம் என்று நீதிபதி யஷ்வந்த் வர்மாவிற்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உபாத்யாயா அறிவுறுத்தியுள்ளார்.
தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் ஐட்டின் செய்தி தொகுப்புகளை பார்க்கலாம். மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் இரவு நேரங்களில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட டவுசர் கொள்ளையர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். கடந்த 2 ஆண்டுகளாக இரவு நேரங்களில் ட்ரௌசர் மற்றும் குரங்கு குல்லா அணிந்து வரும் 2 பேர் ஆளில்லாத வீடுகளை நோட்டமிட்டு கொள்ளையடித்து வந்தனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த காவல்துறையினர் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சிவா, சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மருதுபாண்டி ஆகியோரை கைது செய்து தேனி மாவட்ட சிறையில் அடைத்தனர். உத்தரகண்ட் மாநிலம் ஹரித்வார் பகுதியில் சிறுமியை தெருநாய்கள் கொடூரமாக விரட்டி கடித்த காட்சிதான் இது. ஜவாலாபூர் கசாபன் பகுதியில் சிறுமி ஒருவர் தெருவில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த தெருநாய்கள் வெறி பிடித்ததைப் போல சிறுமியை விரட்டிச் சென்று கடித்து குதறின. அலறல் சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் நாய்களை மிரட்டிவிட்டு படுகாயமடைந்த சிறுமியை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்பல் பகுதியில் திருமணத்தை மீறிய உறவில் இருந்த பெண்ணையும் அவரது காதலனையும் ஊர் மக்கள் மத்தியில் குடும்பத்தார் வெளுத்தெடுத்த காட்சிதான் இது. கேசர்பூர் பகுதியில் திருமணமான பெண்ணும் அவரது காதலனும் ஒரே அறையில் இருக்கும்போது குடும்பத்தாரிடம் வசமாக சிக்கினர். இதனைத் தொடர்ந்து இருவரது கைகளையும் கட்டிய குடும்பத்தார் தெருவில் இழுத்து வந்து கம்பால் சரமாரியாக தாக்கினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தாக்குதல் நடத்திய பெண்ணின் கணவர் உட்பட 4 பேரை கைது செய்தனர். திருச்சி விமான நிலையத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. கோலாலம்பூரிலிருந்து ஏர்ஏசியா விமானத்தில் திருச்சி வந்த பயணிகளின் உடைமைகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். பயணி ஒருவர் உடமையில் மறைத்து 5 கிலோ ஹைட்ரோபோனிக் போதைப் பொருளை கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போதைப் பொருளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அந்த பயணியிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் காவி உடையுடன் பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களுக்கு மாதம் 18,000 ரூபாய் சம்பளம் மீண்டும் பணி வழங்க அரசாணை வெளியிட வலியுறுத்தி வருகின்றனர். இந்த வகையில் இந்திரா காந்தி சிலை சதுக்கம் அருகே காவி உடை அணிந்து கொண்டு தட்டேந்தி பிச்சை எடுத்து போராட்டம் நடத்தினர். அவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே தலைமை ஆசிரியை சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பரமக்குடி புதுக்குடி அரசு நடுநிலைப் பள்ளியில் படித்த 7ஆம் வகுப்பு மாணவி யாழினி கடந்த வெள்ளிக்கிழமை கண்மாயில் மூழ்கி உயிரிழந்தார். இதனையடுத்து கவனக்குறைவாக இருந்ததாக பள்ளியின் தலைமை ஆசிரியை சுமதி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவின் கான்வாய் செல்வதற்காக புனேவில் ஆம்புலன்ஸை நிறுத்தி வைத்ததாக சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி நிர்வாகி பிரசாத் ஜக்தாப் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான வீடியோவை பகிர்ந்துள்ள அவர், மனிதாபிமானமற்ற இதுபோன்ற செயல்களை நிறுத்தினாலே ஷிண்டே தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள பல கோடி ரூபாய் செலவிட வேண்டிய தேவை இருக்காது என விமர்சித்துள்ளார். சற்று நேரத்தில் அந்த பதிவை திருத்திய பிரசாந்த் ஷிண்டேவின் பெயரை நீக்கியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்த 10 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பை தீயணைப்பு வீரர்கள் பிடித்தனர். வத்திராயிருப்பு மேற்கு தொடர்ச்சி மலை நீரோடை பகுதியில் வந்த பாம்பு ஒன்று சுந்தரபாண்டியம் குடியிருப்புக்குள் நுழைந்தது. இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் வந்த தீயணைப்பு வீரர்கள் 1 மணி நேரம் போராடி அந்த பாம்பை பிடித்தனர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ஊருக்குள் புகுந்த யானை அறுவடைக்கு தயாராக இருந்த நெல், வாழை பயிர்களையும் மோட்டார் குழாய்களையும் சேதப்படுத்தியது. அனுப்பு, மேலனுப்பு, கதிர்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு நேரத்தில் யானை உலா வந்தது. சிவலிங்கம், மணியம்மாள் ஆகியோருக்கு சொந்தமான நிலங்களில் சுற்றித் திரிந்த யானை பயிர்களை சேதப்படுத்திய நிலையில் கிராம மக்கள் ஒருங்கிணைந்து இரவு முழுவதும் யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் யானைகள் அடிக்கடி ஊருக்குள் வருவதை நிரந்தரமாக தடுக்க வேண்டும் என்றும் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட ஆஷா பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம், 10 ஆண்டுகளை நிறைவு செய்த ஊழியர்களுக்கு சுகாதார செவிலியர் பணி உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆஷா பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் நுழைய முயன்ற நிலையில் காவலர்கள் கேட்டை இழுத்து மூடியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.